பாபநாசம் அருகே விழுதியூரில் வடிகால் வசதி ஏற்படுத்தி தர வலியுறுத்தி கிராம மக்கள் போராட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா விழுதியூர் ஊராட்சியில் சோழ நகரில் கடந்த 2 தினங்களாக பெய்த கனமழையின் காரணமாக குடியிருப்பு பகுதி முழுவதும் வடிகால் வசதி இல்லாமல் மழைநீர் சூழ்ந்துள்ளது. உடனடியாக தூர்வார வலியுறுத்தியும் குடிநீர் வசதி, மின்சார வசதி, உணவு வசதி, தங்கும் வசதி மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்க வலியுறுத்தியும் பாபநாசம் சாலியமங்கலம் சாலையில் உள்ள மணக்குடி மெயின் ரோட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கண்டன முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சோழன் தெருவில் தொடர் மழையால் மழைநீர் வெள்ளம் போல் வீட்டில் புகுந்துள்ளது. இந்த மழைநீரில் கழிவு நீரும் கலந்திருப்பதால் குடியிருக்கும் மக்களுக்கு தொற்று நோய் ஏற்படும் அபாயம் நிலையில் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் வீட்டின் சுவர்கள் இடிந்து உள்ளது. பல வீடுகள் இடியும் சூழ்நிலையிலும் இருக்கிறது. இது உடனடியாக மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து இடிந்துள்ள வீட்டிற்கு இழப்பீடு தரவும், சுகாதாரத்துறைகள் மருத்துவ பரிசோதனை செய்யவும், உடனடியாக இந்த தேங்கியிருக்கும் மழைநீரை அப்புறப்படுத்துவதற்கு வடிகால் வாய்க்கால் உடனடியாக வெற்றி தருமாறு, மேலும் வெள்ள நீர் கழிவு நீர் கலந்துள்ளதால் தொற்று நோய் ஏற்படும் அபாயமும் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரைக்கும் மின்சாரம் இல்லாமல் குடிநீரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்த குடிநீரை உடனடியாக தருவதற்கும், அது மட்டும் இல்லாமல் குடிநீர் இல்லாமல் உணவு சமைக்கவும் மிகுந்த சிரமப்படுகின்றன. இந்த உணவு ஏற்பாடும் தங்குவதற்கு இடமும் ஏற்பாடு செய்து தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சுகாதார குழுக்கள் ஆய்வு செய்து தொற்று நோய் அபாயம் ஏற்பட உள்ளது. இதனை ஆய்வு செய்து மருத்துவ பரிசோதனை செய்து தருமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.